வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி நீங்கள் என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா, ஒன் டே ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை நான் தூங்கி நான் எந்திரிச்சு வந்து ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. பிரியாவும் பாப்பா இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. பிரியா காஃபி வச்சு நான் ஒரு அரை மணி நேரம் தூங்குறேன் மாமா, என்னால் முடியல அப்படின்னாங்க. சரின்னு விட்டுட்டு வந்தாச்சு. நம்ம வந்து அவங்க எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே என்ன வேலை செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சிடலாம். சமைக்கிற வேலை அவங்க வந்து சொன்னால் தான் நம்ம செய்ய முடியும். என்ன செய்ய எப்படி செய்யறது நமக்கு தெரியாது இல்லையா? அவங்க சொன்னதுக்கப்புறம் அதை நம்ம கேட்டு கேட்டு செஞ்சுக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா துணி நிறையா கிடக்குது. ஃபஸ்ட்டு மிஷினில் வந்து துணியை போட்டு விட்ருவோம். மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. வெயில் அடிச்சிட்டா கூட பரவாயில்ல, மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. மிஷினில் துணியை போடுவோம். நான் வந்து டீ குடிச்சு டீ வச்சு டீ குடிச்சாச்சு. பிரியாவுக்கு காப்பி வச்சுட்டு, பட் அவங்க இன்னும் எந்திரிக்கல. சரி அப்புறமேல எந்திரிச்சாங்கன்னா சூடு பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு, தூங்குறவங்களை ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சரி நம்ம இன்னும் போய் துணியை துவைக்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரொட்டீன் விளாக் பார்க்கலாம், ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போயுமே மேலே இந்த ட்ரம், இந்த ஒரு ட்ரம்மில் தண்ணி வச்சு, இந்த ட்ரம்லேயும் இருக்கும், வெளியில் ஒரு ட்ரம்மில் தண்ணி வச்சுருப்பேன் எக்ஸ்ட்ரா தண்ணி. சப்போஸ் வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலான்னு துவைக்கிறதுக்கு. அதனால் லேட் ஆகும் இல்லைங்களா? மேலே கழுவி இப்போ பாத்ரூம் போனால் தண்ணி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இதை துவைக்கிறப்ப இதை யூஸ் பண்ணிக்குவோம். என்னாச்சுன்னா தண்ணி போகிற பைப்பு ஓப்பன்லேயே இருந்திருக்குது. அதான் தண்ணி ஊற்றுனே வெளியே வந்துருச்சு. அதான் ஐயோ லிக்யூடு இருக்கா? துவைக்கிற லிக்யூடு இல்லைன்னு நினைக்கிறேன். தெரியலையே, உள்ளதான் இருக்கான்னு தெரியல பாத்ரூமில்.
அவங்க லிக்யூட் இல்லை, லிக்யூடு வாங்கிட்டு வந்து தான் துவைக்கணும். போய் வாங்கிட்டு வந்துடலாம். லிக்யூடு இல்லை, லிக்யூட் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் துவைக்கலாம். போய் லிக்யூடு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதுக்குள்ளே மேடம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அவங்க வச்சிருந்த காஃபி ஆறி போச்சு. அதனால் அதை சூடு வந்தாங்க. ம் ஒரு பைட்டை ஊற்றிட வேண்டியதாங்க. துணி வேறுங்க எவ்வளோ கிடக்குதுன்னு. டேய் அப்பா, கயிறு பத்துமான்னு தெரியல பிரியா, கயிறு பத்துமான்னு தெரியல. ம் எத்தனை நாள் ஆச்சு துவைச்சிப்பேன்? சரி ஓகேங்க. பிரியா காஃபி குடி,
ம் நான் ரஸ்க்கு சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு சாப்பிடு.
இன்னும் துணி துவைச்ச முடியல. அதுக்குள்ளே பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஒரு இது ஒரு ஒரு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கா? ஒரு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கணும். அதனால சரி வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ரூமுக்கு வந்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே உட்காருவோம்.
இது அழுக்கா?
எந்திரிச்சோன்னே என்னால் வேலை செய்ய முடியலைங்க. அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுப்பாகவே வருது. பிளாக் கலர் அழுக்கு இல்லை, அது சாலே இல்லை முதல்ல.
வழியாக இருந்த துணியெல்லாம் போட்டாச்சு, எல்லா துணியும் துவைச்சி எடுத்தாச்சு. கடைசியாக இந்த ஒரு ரெண்டு போர்வை மட்டும் போட்டு விட்ருக்குறேன். பிரியா சமைக்க போகிறாங்க. சமைக்கிறியா?
ஆமாப்பா.
சமைக்க போகிறாங்க. பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. என்ன சமையல்னு பார்த்துடலாம். பிரியா பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கான். என்ன குழம்புனா இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே நண்டு குழம்பு. எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கனால நண்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நான் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ட்ரையரில் போட்டுட்ருக்கிறேன். ம் துணியெல்லாம் ட்ரையரில் போட்டு எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா மழை விழுகிற மாதிரி இருக்குது வெளியில். அதனால் எல்லாம் ட்ரையரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு ட்ரையரில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பிரியானால முடியல, வேறு முடியாமல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அடுப்புக்கிட்ட என் வேலை முடிய போகுது. நண்டு கிரேவி வந்து செஞ்சாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதோட நண்டு ரசம் நண்டு ரசம் லைட்டாக இதானதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு சாப்பாடு எடுத்து வச்சிடலாம். நேற்று வச்ச கருவாட்டு குழம்பும் இருக்குது. முடிஞ்சாப்பா.
அவ்வளோதான், இந்த கூட முடிஞ்சுச்சு.
எல்லாத்தையும் ட்ரையரில் போட்டு எடுத்தாச்சு.
மேலே கொண்டே காய போட்டுக்கலாமா?
ஆமாம் அம்மா, நீங்களும் பிடிச்சி மேலே தூக்கிட்டு போங்க சரியா?
ம்.
நான் மேலே வரேன், காய போட்டு முடிஞ்சிச்சு. வேறு என்ன பண்ணணும்? இப்போ இது வந்து இதானதுக்கப்புறம் சாப்பாடை வச்சு விட்டுட்டு ப்ரஷ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் அந்த வீடியோலாம் இன்னும் எதுலேயும் போடலை, எல்லாத்தையும் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏமாம்மா? நான் வந்து காலையில் இவர் துணி துவைக்கும் போதே நான் நினச்சேன். என்ன நினச்சேன் தெரியுங்களா? இவர் இப்படித்தான் வீட்டுக்குள்ளே பாவாடை தொங்கிடுவார். இதற்குத்தான் நீ ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ஏ எரும மாடே, என்னோட நீ என் பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து துவைச்சி வச்சிருக்க, எனக்கு சும்மாவே தூக்கம் வராது.
ஏய் மாற்றி மாற்றி போட்டு காஞ்சிடும். அது எல்லாமே ட்ரையரில் போட்டாச்சு.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? என் பெட்ஷீட்டெல்லாம் எதுக்குங்க துவைச்சிங்க?
எல்லாமே ட்ரையரில் போட்டு எல்லாம் ட்ரையர்ல தான் போட்டிருக்குது.
நல்ல வேலை நான் சொன்னேன், ஏங்க ட்ரையரில் போட்டு விடுங்க அப்படி இல்லைன்னா அப்படியே தூக்கிட்டு போகிறேன்ட்டு இருப்பார்.
தூறுது,
ஏன்னு பார்த்தீங்கன்னா தூர ஆரம்பிச்சிருச்சு.
லைட்டாக தூறுது.
எங்கே
இல்லை இதெல்லாம் காஞ்சிருக்குது, கொண்டே போட்டோம்னா காயாம போயிடும்.
யாரா அது அங்கே உட்காந்துக்கிறது? கிளவியாடா, ஏன்டா அங்கே போய் கணத்தில் கை வச்சு உட்காந்துக்குது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து துணி தான் மிதக்கும். இங்கே போட்டாச்சா நீ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து துணியெல்லாம் காய போடணும் பெட்ரூம்குள்ளே. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பல்ல விளக்கிட்டு ரசம் மட்டும் ஊற்றி கொஞ்சோண்டு சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு இங்கே இருங்க, அதையெல்லாம் தூக்கி அக்கட்டாவில் வச்சுட்டு பாயை விரிச்சு படுக்க போகிறேன். பாயை ப தூக்கம் வருதான்னு பார்க்க போகிறேன் நான்.
உள்ளேயே படு பாய வச்சு வெளியில் எடுத்த மட்டும் தூக்கம் வருமா?
அது எனக்கு அப்படித்தான் இருக்குது. வாங்குங்க, எனக்கு பசிக்குதா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு வாமிட்டாக வருது. ஏப்பா நீ மட்டும் சாப்பிட்டல,
நான் எங்க மாத்திரை சாப்பிடணுமேனு அவசரம் குடுன்னு ஓடி சாப்பிட்டு உள்ள வாரி இருமிக்கிட்டே கிடக்குது.
பனியனை திருப்பி போட்டு போறவர். என்னதான் பண்ண
நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியில போட்டிருந்த போர்வை பார்த்தீங்கன்னா நனைஞ்சே போயிருச்சு. இங்கே பாருங்க, அது நல்லா காஞ்சிருந்தது. எல்லாரும் அசால்ட்டாக விட்டோம், எல்லாம் நனைஞ்சு வச்சு மறுபடியும் இருக்கலாம் தூக்கிட்டு வந்துருக்கோம். தூக்கிட்டு வந்து எல்லாம் உள்ள காய இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து தூக்கி உள்ள காய போட்டுக்கிட்டு இருக்கு. மறுபடியும் சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சாச்சு. டீ போடவா பிரியா? பிரியா
சொல்லுப்பா,
டீயா காஃபியா?
ஏதோ ஒன்று ஏதாவது கொடுங்க,
ம் சரி. லெமன் ஜூஸ் வேணுமாண்ணா?
அது போட்டு வைங்க, அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி.
முதல்ல அதுக்குள்ளே போ.
பெட்ஷீட் போட்டிருக்கீங்களா?
ஆ எடுத்துறேன் எடுத்துறேன். இன்னொரு விஷயம் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எல்லா பெட்ஷீட்டையும் எடுத்து அலசிட்டு ஒரு பெட்ஷீட்டை மட்டும் இங்கே பாருங்களேன், ஐயோ இதுக்குள்ளேயே விட்டுட்டேன் அலசவும் இல்லாமல். சரி வெயிட் பெட்ஷீட்டு தண்ணி வடிட்டுன்னு சொல்லி விட்டது மறந்துட்டேன் அப்படியே. இது நான் எடுத்து நான் போட்டு ட்ரையரில் போட்டு போடணும். போடணும் மறந்துட்டு இங்கே எத்தனை துணிக்கு மேலே நான் எங்கே காய போட போறேன்னு தெரியல. ம் சரி வாங்க டீ வைப்போம். எப்படி அந்த போர்வையை அலசி போட்டேன். அந்த போர்வையை அலசி தண்ணி வடிகிறதுக்கு போட்டிருக்கிறேன். பிரியாவுக்கு பிரியாவுக்கு அவனால் ஒன்றுமே சுத்தமாக முடியல. படுக்கவும் முடியலங்கிறா, உட்காரவும் முடியலைங்கிறா, தலை சுற்றுதுங்கிறா, வயிற்றை பரட்டிக்கிட்டே இருக்குதுங்கிறா. ஓ ஒன்றும் முடியல, என்னாலேயே ஒன்றும் முடியல, என்ன பண்ணுறேன்னு தெரில. சாப்பிடவும் மாட்டேங்கிறா சரியா, இவ்வளோதான் சாப்பிட்றா. இன்னைக்கு அந்த நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிடவே இல்லை. சும்மா ரெண்டு ரெண்டு துண்டு என்னமோ தான் சாப்பிட்டான், முடியலன்ட்டான். சரி ஒரு லெமன் ஜூஸு, எப்பவுமே லெமன் ஜூஸ் போட்டு வைப்பேன். லெமன் இல்லாமல் இந்த வாரம் மறந்துட்டேன். லெமன் ஜூஸ் ஒன்று போட்டு வைப்போம். போட்டு வச்சா தூங்கி எழுந்திரிச்சானா அந்த லெமன் ஜூஸ் குடிப்பான். அம்மா உள்ள இன்னொரு எலுமிச்சம்பழம் இருக்கும் பாரு மேடமா, ஃப்ரிட்ஜில். அம்மா ஃப்ரிட்ஜில் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும் பாரு, எடு. நீ எடுக்காத, அம்மா எடுக்கட்டும், ஆத்தா எடுக்கட்டும். டீ போட்டு ஒரு ஜூஸும் போட்டு வச்சுருவோம். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. பிரியா லைட்டாக இஞ்சி போடவா? இஞ்சி இல்லையா? அதுதான் நான் ஆத்தா வீடுன்னு சொன்னேன். உனக்கு தெரியாது எங்கே இருக்குன்னா நான் ஆத்தா வீடுன்னு சொல்லுன்னு சொன்னேன்.
என்னது?
இது எலுமிச்சம்பழம் பாரு, ஒரு கவரில் கட்டி வச்சிருக்கேன் பாரு. போ சார், கண்ணில் வந்துருச்சா? போ மூஞ்சி கழுவு ஓடு. கழுவிட்டியாம்மா? அதுதான் அடுப்படிக்கெல்லாம் வராதேங்க. கண்ணில் ஏதாவது பட்டுரும், அப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இதுதான் அம்மா உன்னை வராதேங்கிறா தெரியுமா? நீ என்னடானா
இஞ்சி கண்ணுல பட்டுச்சுன்னா எரியுமா?
அப்புறம் இஞ்சி பட்டா எரியாதா?
எரியாது, எரியும்.
ஆ அதுதான் சொல்கிறேன் நான்.
எனக்கு தெரியாது இஞ்சி எரியும்னு.
சரி இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா நீ?
எனக்கெல்லாம் எடுத்து போடலண்ணா.
என்னம்மா
அது பெருசாயிடுச்சு, அதுக்கு அதை எங்க போடுறது?
என்னத்தம்மா இப்போ நீ எடுத்து போடுற?
இல்லை போ, அது
இப்போ நான் எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடுன்னு சொன்னேன் உன்கிட்ட.
எங்க எலுமிச்சம்பழம் எங்க இருக்குது?
ஃப்ரிட்ஜை திறந்தா கவரில் எதையா தேடினா தான் கிடைக்குமா? ஃப்ரிட்ஜை திறந்து இங்கே இருக்க கவரில் எதையா தேடி பாரு, இருக்கும். சும்மா ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா கிடைக்குமா?
அப்பா அப்பா,
ஆ ஆ
பால் குடிச்சிட்டு நாம ஸ்நாக்ஸ் வாங்க போன வீட்டில் அந்த மிச்சர் மட்டும்தான் கிடக்குது.
ம்
மிச்சர் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இன்னைக்கு போய் வாங்குவோம்.
சரி வாங்கிக்கோ.
பால் குடிச்சிட்டு
ம்
பால் குடிச்சிட்டு போவோம். தெரியல. அம்மா, எனக்கு பொம்மை தெரியல.
.
ஜூஸ் கலந்து உள்ள அந்த இதில் வச்சுட்டு எடுத்துமா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து குடிச்சுக்கோ. பாப்பா இங்கேருந்து மேட்டுங்க
இதெல்லாம் இங்கே தூக்கியாந்து போட்டுச்சு.
இங்கே போடு, மேட்டை போடு, கீழே போடு. போ, மேட்டை அதுக்கு எடுத்துட்டு போறீங்க? இங்கே ஈரமாக இருக்குன்னு அப்பா எப்படி நடப்பேன்? லெமன் ஜூஸ் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது. ஏன் பிரியா இது எப்போ போட்டது? குடிக்கலையா நீ இதை? சரி ஓகேங்க, டீ போட்டுட்டான். டீ போட்டாச்சு. பிரியாவுக்கு எல்லாம் டீ. ஏதோ குளிர்காலம் மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ ஊட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு நாள் நைன் நைன் மழைஞ்சதுக்கு வீடே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
ஆல்ரெடி எல்லாருமே சீக்காளியாக இருக்கிறோம், இதில் இது வேறு
சீக்காளி இல்லை, சீக்கு கோழி.
சீக்கு கோழியாக இருக்கிறோம். இதில் உடம்பு சரியில்லாமல் போய் இதில் இது வேறு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாப்பா பிஸ்கெட் சாப்பிடு, ஒன்று இது சாப்பிடு. சரி வாங்க அனைவரும் டீ சாப்பிட்லாம்.
சின்சான் பார்த்து கொண்டே டீ சாப்பிட்றோம்.
சின்சான் ஓடிட்டு இருக்குது.
எங்கள் வீட்டில் ஃபேவரட். சாப்பிடுமா சார்.
ஆ, நீ விளையாட உட்காரு, நான் மட்டும் வெளியே விளையாடுறேன்.
சரி
காது நோன்றா.
இந்த சைடு எடுத்தால் தான் பிளர் இல்லாமல் இருக்கு. இந்த சைடு எடுத்தால் பிளர் அடிக்குது. காதில் கம்மல் போடலை போடலை ஏன் போடலை?
போடல.
எனக்கு குத்துச்சு, அதனால நான் போடலை.
ம். ஐயோ, மழை பெஞ்சாவே எரிச்சலா இருக்குது வீட்டுக்குள்ளேயே.
சும்மாவே எரிச்சலாக இருக்குது, இதில் மழை வேற பெய்யுது, ரொம்ப கடுப்படிக்குது. சரி.
அதுவும் வீட்டுக்குள்ள எங்க திரும்பினாலும் இந்த துணி இந்த துணியா தொங்குது, கடுப்படிக்குது.
அம்மா வெளியே ரொம்ப கொசு. அம்மா வெளியே இத்தனை கொசு
எடுத்து
ம்
இங்க சுத்தி நிக்குது, இங்க சுத்தி நிக்குது.
வெளியில போகாதாங்க கொசு.
ம் சுற்றி சுற்றி நிற்கிது கொசு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கொசு போட்டு நான் அடி அடி நடிச்சிட்டேன்.
இப்போ பாருங்களேன், டீ குடித்தோம். அப்புறமா வந்து லைவ் போனேன். லைவ் போனதுக்கப்புறம் லைவ் போயிட்டு இருக்கும் போதே மாமா ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு தரேன்னாரு, குடித்தேன்.
போதும்.
அது குடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நானாவே இல்லை. அந்த இது சொல்லுவாங்க தெரியுங்களா, இப்போ நைட்டி போட்டதுக்கப்புறம் தான் நான் என்ன ஒரு பெண்ணாகவே உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஆப்பிள் ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் நான் நானாவே இல்லை. அது வரைக்கும் கூட நான் நல்லா தான் இருந்தேங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்படித்தான் இருந்துச்சு. ரெண்டு மாதத்து வரைக்கும் நான் அப்படித்தான் இருந்தேன். அது எனக்கு ஆனால் இந்த தடவை ஏமாம்மா ஒரு நிமிஷம் அதை கழுவிட்டு வாயேன். ஒரு விஷயம் அதுலேருந்து பா ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் இருந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ப்ரெக்னன்சியில் இல்லை. அது வரைக்கும் நான் தப்பிச்சேன். இங்கே வா, என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஏன் என்ன இருந்துச்சு? என்னது?
ஒரு விஷயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னால் ரொம்ப முடியாமல் இருந்து நீங்கள் திருப்பி என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் வேண்டாம் அப்படின்னு சொன்ன விஷயம் என்ன?
காய்ச்சல்லாம் வந்துருச்சு.
சரியான காய்ச்சல் எனக்கு நூறுக்கு மேலே போயிருச்சு, நூற்றி பத்து டிகிரிக்கு மேலே போயிருச்சு காய்ச்சல். பாப்பா வந்து எனக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகிற வரைக்கும், மூணாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிற வரைக்குமே சுத்தமாக முடியல. காய்ச்சல் ஹை லெவலில் இருந்துச்சு, இரும்பிட்டே தான் இருந்தேன். சளியும் இருந்துச்சு. ஆமாம், சளி காய்ச்சல் ரெண்டுமே இருந்துச்சு.
ம்.
எப்படின்னா எங்கள் அத்தை வந்து பெரிய பெட்ஷீட், அந்த பெட்ஷீட்டை நிலச்சி புழிஞ்சிட்டு வந்து கொடுப்பாங்க. இவர் வந்து என் மேலே பூத்தி அப்படியே எடுப்பார். அப்போவுமே ஹீட் வந்து கொஞ்சம் கூடி கம்மியாம அந்த ஒரு இதில் இந்த இது ரொம்பவுமே எனக்கு பரவாயில்ல. ஆனால் என்ன பசிக்குது, எனக்கு தெரியுது, எனக்கு பசிக்குது, ஆனால் சாப்பிட முடியல. அவ்வளோதான் ரீசன், வேற ஒன்றும் இல்லை. இவர் வந்து எப்படின்னா அந்த டாம் அண்ட் ஜெரி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான்.
ஏன்?
அதாவது அவங்க சண்டை போடுறதை விட்டுருங்க, ஜெரி எங்கே இருக்குமோ டாம் வந்து பின்னாடியே சுற்றும். அந்த மாதிரி தான். நான் வந்து இங்கே உட்காந்துருந்தேன்னா இங்கே தான் இருப்பார். நான் டிவி பார்த்தேன்னா டிவி பார்க்குறக்கு வந்து, சமைச்சேன்னா அங்கே சமையலில் ஹெல்ப் பண்ணுறாரோ இல்லையோ, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு ஒன்றும் பண்ண மாட்டார், பின்னாடியே தான் நிற்பார். அந்த மாதிரி இந்த மென்டலு. அதே மாதிரி நான் சாப்பிட்டேன்னா தான் சாப்பிடுவார், இல்லாட்டினா சாப்பிட மாட்டார். இப்போ மதியம் சாப்பிட்டியா?
ஆ, காலையில சாப்பிட்டோம், பதினொரு மணிக்கு சாப்பிட்டோம்ல எல்லாரும்.
பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் டெய்லி இதே போராட்டம் தான். நான் காலையில் சாப்பிட்டா மதியம் சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்கு சாப்பிட பிடிக்காது.
அந்த இறால் இப்போ இது பண்ணவா? வெங்காயம் தக்காளி அரிஞ்சு நைட்டுக்கு. ஆ அப்படின்னா
நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், தயவு செஞ்சு பேசாமல் இருங்க. நான் காலைல சாப்பிட்டேன், இவர் காலைல சாப்பிட்டாரு. எப்பவுமே காலைல சாப்பிடுவார். நான் மதியம் சாப்பிட மாட்டேன், இவர் மதியானம் ம கம்பல்சரி சாப்பிட மாட்டார். நான் நைட் சாப்பிடுவேன், நைட் சாப்பிடுவேன்.
அந்த புள்ளையும் நான் காலையில் சாப்பிட்டேன், காலையில் சாப்பிட்டு மதியம் நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா அப்படின்னு நினை கேட்குறா. சாப்பிடு பாப்பா போட்டு தரேன், நீ சாப்பிட்டியா? சாப்பிடல, எனக்கு வேண்டாம். என்ன கொடுமையாக இருக்கு. எங்கள் வீட்டில் மூணு நேரம் கரெக்டாக சாப்பிட்றது எங்கள் அத்தை மட்டும்தான்.
டீ ரெண்டு மணிக்கே வச்சு குடிச்சாச்சு. மணி இப்போ தான் ஆறாவது, இப்போ தான் குளிருது. இப்போ எப்படி டீ குடிக்கிறது? பால் பாக்கெட் இல்லை.
பக்ரி ஐயே என்னடி பண்ணுற?
சிரிக்கிறா,
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய பக்கிரி அதான் இங்கே குட்டி பண்டா, குட்டி பண்டா வயிற்றுக்குள்ளே இருக்காங்க.
இடிச்சிடாது.
ஆமாம், இவ்வளோ தான் வந்து லைவ்ல காமிங்க காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து லைவ் வந்து வரல. ஏன்னா டீ தம்பியா தூங்கிட்டு இருக்காம்மா,
வயிற்றுக்குள்ள தம்பி என்னமா பண்ணுது? டேய், உங்களுக்கு இந்த இடம் வேற கிடைச்சிச்சு உங்களுக்கு.
தூங்குறதுக்கு இந்த இடமாடா கிடச்சதுன்னு கேட்குறா. சரி ஓகே, ஏதாச்சும் பண்ணுவோம், நம்மளும் போய் ஏதாச்சும் பண்ணுவோம். என்ன பண்ணுவேன்னு மட்டும் பாருங்க.
பாய்.
இதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே படுத்துருவேன்.
அதான் பண்ணுவேன்.
இங்கேயே தாங்க நம்ம பொழுது ஓடுது, வேற எதுவும் இல்லை. சரி ஏதாச்சும் கொடுங்க, எனக்கு ஒரு மாதிரி.
ஏய் போடி, ஜூஸ் ஒரு டம்ளர் அடிச்சு குடிக்கவே இல்லை. சும்மா ஏதாவது கொடுங்க ஏதாவது.
மாங்காய் கொடு.
சூடு பிரியா, ஏற்கனவே இன்னைக்கு நண்டு சாப்பிட்டுருக்க, அதுவும் சூடு இதுவும் சூடு.
ஸோ எனக்கு அதுதான் சாப்பிடணும் போல் இருக்கு. அது சாப்பிட்டாது ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். மாங்காய் வரும். நான் வரைக்கும் வீட்டிலேயே குத்த வச்சு உட்காந்துட்டு இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஒரு ஆள் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போது நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஓகேவா? வாங்க போகலாம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் அதை எடுக்கலை, இது சொல்லிட்டேன், வாங்கியாச்சு.
ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக வந்து
வீட்டை நீங்கள் தான் கொடுக்கணும், நான் கொடுத்துருக்கேன்.
என்னண்ணா அது?
வீடு நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஓ okay okay okay, தேங்க்யூண்ணா.
பார்த்தீங்களா? Thank you. அண்ணா வந்து நம்ம தான் கொடுக்கணும், அண்ணா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ஏன்னா நீங்கள் தான் பேக்கரி வச்சுருக்கீங்க, அதனால நீங்கள் தான் கொடுக்கணும்.
பரவாயில்ல, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க. பரவாயில்ல, கொஞ்சம்.
ஐயோ, பூர்ணி வீட்டுக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு.
ஏய் எங்க வந்துட்ட?
ரொம்ப நாள் கரம்பிச்சு மறுபடியும்.
நானி நானே கண்டுபிடிச்சிச்சு.
ஏய் எங்க வந்து
ஏன் ரெண்டுமே வெறுமையிலோட இருக்குது, ரெண்டுமே ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது.
கண்டுபிடிச்சிச்சா? ஐயோ ஆமா ஆமா, கட் பண்ணிருங்க.
தங்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லு அத்தைக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்
அங்க ஐபோனுக்கு டார்க்கா பிங்க் இல்ல.
டார்க்கா பிங்க் இல்லையா?
பாத்தியா?
பாய் ஆய் பாப்பா.
வா லாலிபப்பு, அந்த அளவுக்கு பேசுறியா நீ?
லாலிபாப்பு.
பாய் ஆய் பாப்பா.
அது வாய் கேட்க முடியறது இல்லைங்களா?
இந்தடா இந்தடா, டேய்
அவங்க எங்க
ஏய்,
எப்ப இருந்து கேட்டு கேட்டு எங்களுக்கு இப்பதான் உண்மையை சொல்லியிருக்கிறீங்க. இத்தனை நாள் ஆயிடுச்சு.
எங்களோட எதிர்பார்த்தது இவங்க தான்.
ஆமா, நாங்க தான் எதிர்பார்த்தோம்.
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எதிர்பார்த்தேன்.
இல்லை இப்போதானே கரெக்ட். இப்போதான் பார்த்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ என்ன?
கொஞ்ச நேரம் கொஞ்சம் போச்சுன்னா பைஸ் வந்துடும், அவளுக்கு அந்த பக்குவம் வந்துடும்.
சரிம்மா.
அவ பாத்துக்கிற மாதிரி இருக்குங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
அதனாலதான்.
நான் கரெக்டா இவ மாட்டிக்கிட்டேன். ஸ்கூலுக்கு போற டைம் கரெக்டா மாட்டிக்கிட்டேன்.
ஆ நீ ஸ்கூலுக்கு போறியா? எப்ப இருந்து?
அடுத்த வாரம்.
நாளைக்கா? சூப்பரு.
இந்தா.
ஆமி.
ஆமணி இல்லையா? நல்லா பேசுறா பார் பிரியா.
ஆம்னியில் போகிறீங்களா? அடேயப்பா.
எங்க போற?
ஏன் ஃப்ளைட்ல பறந்ததும் போறேன் என்ன? ஏய் பழம் சாப்பிடு சாப்பிடு, ஏதோ ஒன்று சாப்பிட்டேன்னா சரி சாப்பிடு.
அதை எடுத்தோடனே பழம் நீங்கள் ஒரு மாதிரியா இருக்கு.
பழம்
ஏ பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஏ தேன் பழம் தான்.
ம், தோல் தான் இதாக இருக்கும், பழம் நல்லா இருக்கும்.
இது உன்னோடதா? இல்ல, இது அவளோடதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சமையல் பூர்ணி?
இல்ல ஆணி.
ஆணியா?
ஆ
நீ பிடுங்கிறதெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு தெரிஞ்சுட்டு பூர்ணி உனக்கு பெரிய ஆணி வச்சிருக்கிற.
ஏம்மா உன்னோடதே இருந்ததுமா சம்பளம். அம்மா வீட்டுக்கு போயிடுச்சோ?
என்னோடதான்
பழஞ்சாப்பிட்றக்கே பயமா இருக்குது. உள்ள போக மாட்டேது தானே?
எனக்கு தெரிஞ்சு இது அவளோட சம்பளம் தான்.
கொடுத்துட்றதா?
வந்தான்னா கேளு, அவளோடது தானே கொடுத்து. ஏன்னா அது அவங்க மாமியார் பார்த்து தெரியும்.
ம்ஹும்.
ம்
நான் இப்போ சாப்பிட்றேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரில, ஆனால் வாங்கிட்டு மட்டும் போவேன். என்னை அதை கிளறி விட்டு கூட கூப்பிடு.
இல்லை சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்ற பிரியாணி தானே, எப்படி தான் சாப்பிட?
புடிச்சு சாப்பிட்டா உள்ள இறங்குறது ஒன்றும் பண்ணாது. புடிக்கல வலுக்கட்டாயத்தில் உள்ள இறக்கலாமா?
எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிற பூர்ணி.
அப்படிலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. திங்கிலேன்னு நல்லா ரெண்டு வச்சு சாப்பிட்டு ஏன்னா அப்புறம் நம்ம தான் வச்சு சீரழிவோம்.
ம் கேட்டால் தானே பேச்ச. அட ஜூஸ் ஆப்பிள்ஸ் அரை ஆப்பிள் அடிச்சு கொடுக்குறேன், அதில் கால் டம்ளர் குடிச்சிட்டு கால் டம்ளர் வைக்கிறா. அப்போ நான் என்ன பண்ணுறது?
அப்படித்தான் இருக்கும். இன்னும் ஒரு மாசம் போனா சரி போயிடும்.
ம்
என்னது அது? மாஸ்க் மாஸ்க் போட்ட கொள்ளக்காரி வந்து பூர்ணி வீட்டில் பிரியாணி திருடிட்டான்.
பிரியாணி நைட்டு டிஃபன் வேலை முடிச்சு பிரியாவுக்கு.
ஆமாம்.
ம் பிரியாணி அப்படியே உதிரி உதிரியா இருக்குது.
ஆ ஆ
சொல்லு.
சரி வா போ.
பூர்ணி பிரியாணி செஞ்சு கொடுத்ததை எடுத்துகிட்டு வந்துட்டு நானும் பாப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டோம். அவள் அங்கேயே எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டா, இதுலேயே போய் அப்படியே சாப்பிட்ரு, சாப்பிடாம இருக்காது அப்படின்னு. பார்க்கலாம் எனக்கு எப்படி இருக்குன்ட்டு. வாங்க சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன், உண்மையாலுமே நான் சாப்பிட்டேன். போட்ட சாப்பாடு அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்டேன். அது சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு வாய் எச்சா சாப்பிட்டேன். பட் ஆனால் அது சாப்பிட முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் போட்ட சாப்பாடை சாப்பிட்டு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு மாங்காய் ஒன்று சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். இனிதான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் நான் சாப்பிட்டேன்டி அப்படின்ட்டு. ஐயப்பா சாப்பிட்டேன். மாமா வந்து சாப்பாடு இருந்துச்சு, பழைய சாப்பாடு, காலைல வச்ச சாப்பாடே இருந்துச்சு. நண்டு தொக்கு இருந்தனால அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. பாப்பாவும் நானும் பிரியாணி சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ லைவ் ஆன் பண்ணலான் இருக்கேன். லைவ் ஆன் பண்ணிவிட்டு பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலாகை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒன் டே விலாக் இன்றைக்கி நான் வந்து சரியாகவே எடுத்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். தூங்குறதுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டோம், மாமா சாப்பிட்டாங்க, அத்தை எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அத்தை வந்து கையோட பாத்திரத்தை கழுவி வைக்கிறேன்னு கழுவுறதுக்கு போய் நின்னுட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூங்கலாம். ஏம்மா இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம்.
ம்
சொல்லுங்க.
புதுசாக யாரும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
பாய்.
பாய்.
பாய், ஹாப்பி சண்டே.
பிரியாணி சாப்பிட்டோம்.
ஆமாம்,
நானும் பிரியாணி சாப்பிட்டேன்.
பாய்.
பாய்.
பாய்.